ஓம். திருச்சிற்றம்பலம். சிவயநம. தினம் ஒரு திருமந்திரம். இரண்டாம் தந்திரம் – காமிகாகமம். மந்திரம் 35. தொகுதி 18. தீர்த்தம். அன்பு, கருணை, சத்தியம் போன்ற சொல்லுக்கு தீர்த்தம் என்று சைவசித்தாந்தம் விளக்கம் அளித்திருக்கிறது. பாடல் 492. உள்ளத்தின் உள்ளே உள பல தீர்த்தங்கள் மெள்ளக் குடைந்து நின்று ஆடார் வினைகெட பள்ளமும் மேடும் பரந்து திரிவரே கள்ள மனமுடை கல்வி இலோரே. பொருள். அன்பு, கருணை, சத்தியம், ஞானம், தூய மனம், தானம், தருமம், தியானம், தவம் போன்ற மனித உள்ளத்தில் பலவிதமான புனித தீர்த்தங்கள் இருக்கின்றன. இந்த உள தீர்த்தங்களில் மெதுவாக ஆராய்ந்து, தியானித்து, அதனுள் மூழ்கி, மனதின் வினைகளை கழிக்க வேண்டும். உள தீர்த்தத்தில் ஆடினால் கர்ம வினைகள் நீங்கும். ஆனால், இதை உணராமல், நதிகள், குளங்கள் இருக்கும் இடம் தேடி, பள்ளம் மேடு என அலைந்து திரிந்து புறத் தீர்த்தங்களை நாடுகின்ற மனம் பொய்யானது. இவர்களுக்கு கல்வி அறிவு இருந்தாலும் உண்மை ஞானம் இல்லாதவர்கள். Meaning: Love, compassion, truth, wisdom, purity of heart, charity, righteousness, meditation, and austerity.
These are the sacred pilgrim waters that dwell within the human soul. One must slowly explore these inner sanctums, contemplate them deeply, immerse oneself in their essence, and thereby cleanse the mind of its karmic residues. When one bathes in these inner pilgrimages, the burdens of karma are washed away. But those who fail to realize this truth wander in search of external pilgrimages, rivers, ponds, hills and villages, chasing outer sanctity while neglecting the sacred within. Though they may possess education and worldly knowledge, they lack wisdom. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கு ஷேர் செய்து நீங்களும் சப்ஸ்கிரைப் செய்து சிவன் அருள் பெறுங்கள். Presented by So பா ஸ்ரீனிவாசன், தமிழ் இலக்கிய பாசறை, கோவை. நன்றி, வணக்கம்.